இருக்குங்கிறத பார்த்துக்கிட்டே இருக்க வேண்டியிருக்கு. என்னுடைய அருமை நண்பர் தான் சமஸ், விகடன்ல பணியாற்றியும். ஆனா இன்னைக்கு சமஸை வச்சு செய்யறாங்க அப்படின்னும் போது அந்த புதிய தலைமுறை அந்த சேனல் வந்து ஏன் இப்படிலாம் நடந்துக்கிறாங்க, அவங்க ரொம்ப நல்லா செய்தி பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்குமே அப்படிங்கிற ஒரு ஆதங்கமும், சமஸ் மேல ஐயோ என்னப்பா இது இது மாதிரி பண்ணிட்டியே தம்பி அப்படிங்கிற மாதிரியான ஒரு வருத்தமும் எனக்கு ஏற்படுது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, தொடர்ந்து பார்த்தீங்கன்னாக்க எல்லோருமே வந்து காங்கிரஸ்ல இருந்து ஆரம்பித்து எல்லோருமே பணம் கொடுத்துட்டாங்க அந்த பாதிக்கப்பட்ட கரூர்ல நாற்பத்தோரு குடும்பங்களுக்கு. கமல்ஹாசன் திடீர்னு வந்தாரு, திடீர்னு போனாரு, திடீர்னு எல்லாருக்குமே கையில கொடுத்தாரு. என்னன்னு பார்த்தா ஒரு லட்சம் ரூபா கொடுத்துட்டாரு. திருமாவளவன் அண்ணனும் கூட போய் ஐம்பதாயிரம் ரூபா ஐம்பதாயிரம் ரூபா கொடுத்துட்டு வந்தாங்க. ஆனா யார் இதற்கெல்லாம் முதல் காரணமோ முழு காரணமோ, அதாவது இந்த நாற்பத்தோரு பேர் இறந்ததுக்கு அவங்க காரணம்னு நான் சொல்ல வரல. ஆனா அது அவங்க இவரை பார்க்கறதுக்கு தானே அவங்க எல்லாம் வந்து.